கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்துன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே அன்பு செலுத்துறதா இருக்கட்டும், பகை பாராட்டுறதா இருக்கட்டும், இந்த ராசிக்காரங்க அதில் சிறந்தவங்கன்னு சொல்லலாம். எதையுமே அரைகுறையாக செய்ய மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே முழுமையாக நிறைவாக செய்யணுங்கிற எண்ணம் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீர் ராசிங்கிறதால இயல்பாகவே மனங்கிறது கடல் நீர் மாதிரி தான். ஆழமாக பல மர்மங்கள் நிறைஞ்சதாக இருக்கும். பார்க்க அமைதியாக இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே மனசில் ஏகப்பட்ட அழுத்தமான விஷயங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். வெறித்தனமாக ரொம்ப வேகமாக எல்லா வகையிலும் இவங்க சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. போட்டிங்கிறது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் உண்டுனாலுமே தன்னம்பிக்கையால் எல்லாமே சாதிக்கக்கூடிய திறமைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே யார்கிட்டையும் சட்டுன்னு பழக மாட்டாங்க. ஆனால் இவங்க மனசுக்கு பிடிச்சிட்டா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துலேயுமே நேர்மையாக விளங்குவாங்கன்னு சொல்லலாம். கணவன் மனைவியுமா ஈருயிர் ஓருயிராக வாழணுங்கிற ஆசைங்கிறது இவங்க மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கணுங்கிற எண்ணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டா பின்னாடி இவங்களே அதை மாற்றிக்க மாட்டாங்க. படபடன்னு தான் மனசுல இருக்கக்கூடியதை அப்படியே அள்ளி கொட்டிடுவாங்க. தான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத மற்றவங்களுக்கு முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய தைரியமும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மனசுல ஏகப்பட்ட விஷயம் புதஞ்சு கிடைக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது எல்லாருக்கிட்டையுமே இவங்க பகிர்ந்துருக்க மாட்டாங்க. மற்றவங்களுடைய பேச்சையும் செயலும் அமைதியாக கவனிக்கக்கூடிய சுபாவங்கிறது இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு முடிவுக்கு வர வரைக்குமே மற்றவங்களை பேச விட்டு அவங்க பேச்சின் மூலமாக தெளிவான கருத்தை எடுத்து சொல்லக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. ரொம்ப மர்மம் நிறைஞ்சவங்கன்னு சொல்லலாம். அடக்கமான முகபாவம், அன்பான நடவடிக்கை இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப வசீகரமானவங்க. தன்னுடைய புன் சிரிப்பால எல்லாருமே ஈர்க்கக்கூடிய சக்திங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு முன் வைத்த கால பின் வைக்காத ராசின்னு இவங்க சொல்லலாம். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் தாங்க. பார்க்க சிறுவர்களாக இருந்தாலுமே சிறுமிகளாக இருந்தாலுமே அந்த பெண்ணா இவங்க அந்த ஆணா இவங்கன்னு வியந்து பார்க்குற அளவுக்கு பெரிய தொழில் முனைவோர்களா எல்லா வகையிலும் வேலையை சிறப்பாக செய்யக்கூடிய துணிச்சல் கொண்டவங்களா இந்த ராசிக்காரங்க அமைவாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். பொதுவாகவே செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்குமே நினைச்சதை நினைச்ச உடனே செய்யக்கூடிய வேகமும் துணிமையும் வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தருவாங்க. இதனால இயல்பாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் தான் நினைக்கக்கூடிய விஷயத்த உடனடியாக செய்யணுங்கிற ஒரு துடிப்புங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். பெரும்பாலுமே இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு குணங்கிறது இருக்கும். காதலை பொறுத்த வரைக்குமே இவங்க உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். நேர்மை, உண்மை இது எல்லாமே இவங்களுக்கு உயிர் மூச்சு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சாதகமான அமைப்புன்னு சொல்லலாம்.
குடும்பஸ்தானத்துல புதன் இருக்கிறது சாதகமான அமைப்பு. சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால உங்க தன்னம்பிக்கை இயல்பாக அதிகரிக்கும். எடுக்கிற காரியம் எல்லாமே நிச்சயம் நிறைவேறக்கூடிய பாக்கியம் அமைஞ்சிருக்குது. முக்கியமா முக்கியமான பொறுப்பு எடுப்பீங்க. அரசாங்க காரியம் மூலமாகவும் அனுகூலம் நடக்கும். போட்டி தேர்வு பங்கேற்றாலும் வெற்றி தான். ராசிநாதன் பாகிஸ்தானத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் அவர் நீச்சமா இருக்கிறதால எந்த விஷயத்தையும் முன் யோசனையோட செயல்பட பாருங்க. அவசரம் கூடாது. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு உற்சாகத்தை தருவார். சிந்தனை எல்லாமே சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு வெளிப்படும். பேச்சினாலே நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்ட போறீங்க. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருங்க. நீங்க எதிர்பார்த்தது மாதிரி சில விஷயம் நடக்காதனால குடும்ப உறுப்பினர்களோட ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இல்லாம இருக்காது. கொஞ்சம் இந்த நேரத்துல நீங்க கோபத்தை தணிக்க பார்க்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன சச்சரவு ஏற்படுறது சகஜம்தான். அதை நீங்க பெருசுப்படுத்த வேண்டாம். மேல் அதிகாரிகளோடையும் கொஞ்சம் உரசல் போக்க வேண்டாம். சின்ன அலட்சியங்களும் கவனமின்மை மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால எந்த விஷயத்திலுமே கவனக்குறைவா செயல்படாதீங்க. முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். லட்சுமி தேவி வழிபாடையும் கூடவே செய்ய பாருங்க. சனி பகவான், செவ்வாய், ராகு இந்த மூன்று கிரகமுமே உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ஆதரவா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள்ள குரு பகவான் சுப பார்வையா கிடைக்கிறார். அது மட்டும் இல்லாம யோக பலன் கிடைக்கும். வருமானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமான அளவுக்கு இருக்கும். திருமணமான பெண்களுக்கு இந்த நேரம் கருத்தரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்னு சொல்லலாம். திட்டமிட்டு செலவு செய்யுங்க. சேமிப்பு நிச்சயமா உண்டாக்க முடியும். அர்த்தமிஷ்டல நிலையில சனி பகவான் இருக்கிறது சின்ன சின்ன உடல் உபாதை ஏற்படும். இருந்தாலுமே எளிய சிகிச்சையால, வீட்டில் இருக்கக்கூடிய சிகிச்சையாலே உங்களால குணமாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சப்தமஸ்தானத்துல குரு பகவான் நிலை கொண்டிருக்கிறது திருமண முயற்சியில நல்ல வரணாமே. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். பழைய கடன் இருந்தாலுமே அதை அடைப்பீங்க. நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க பெண்களுக்கோ பிள்ளைகளுக்கோ உங்க விருப்பப்படி நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இப்போ இருக்கிற வீட்டை விட வசதியான வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யம் நிலவக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்துறைக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அத்தாஷ்டக ராசியில இருக்கிறதால பொறுப்புங்கிறது அதிகமாக இருக்கும். கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட செயல்பட பாருங்க. யார்கிட்ட பழகினாலுமே பேசினாலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது இந்த நேரத்தில் வேலை ரீதியாக உங்களுக்கு அவசியம். முக்கியமாக அலுவலக பிரச்சனை பற்றி கூட பழகுறவங்களா இருந்தாலும் சரி, சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட விவாதம் செய்ய வேண்டாம். சனி பகவான், செவ்வாய், ராகு இந்த மூன்று கிரகமும் அனுகூலமாக இல்லாததால பெண் ஊழியர்களாக இருந்தால் கொஞ்சம் இந்த நேரம் பழகுறதுல அளவோடு இருக்க பாருங்க. நல்ல பேருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே அஜாக்கிரதையாக செயல்படக்கூடாது. பின்னாடி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இதனால இல்லை. அதனால எப்போதுமே நீங்க செயல்படும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உழைப்பு, அலைச்சல், பயணம் கொஞ்சம் கடுமையா இருக்கும். சுக்கிரன் சனி பகவான் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறது உழைப்புக்கேற்ற லாபம் நிச்சயமா கிடைக்கும். போட்டி கடுமையா இருந்தாலுமே அதை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்புக்கு சுக்கிரன் உறுதுணையா நிற்பாரு. அதே மாதிரி இருக்கிற நிறுவனங்களிலிருந்தே கிளை நிறுவனம் மாதிரியான விஷயத்தை இந்த மாதத்துல நீங்க ஏற்படுத்தலாம். புதிய விற்பனை நிலையமும் திறக்கலாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணம் லாபகரமாக அமையும்.
அந்நிய தேச நிறுவனங்களோட ஒரு ஒப்பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை புதிய வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களாக இருந்தால் புதிய படங்களில் முதலீடு செய்வீங்க. வங்கியில உதவி கிடைக்கும். பல மாதங்களா தொடர்ந்து பின்னடைவில் இருந்துட்டு வந்த பல விஷயம் உங்களுக்கு புத்துயிர் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம்னு இந்த நேரம் சொல்லலாம். நல்ல லாபம் கிடைக்கும். சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதால இந்த நேரம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கிரகங்கள் சுபம் பலம் பெற்றுதான் இருக்குது. கட்சியில செல்வாக்கு அதிகரிக்கும், உயர் பதவி கிடைக்கும், முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால இனி நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கல்வி ரீதியை பொறுத்த வரைக்குமே சுப பலன் உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த முன்னேற்றத்தை பார்க்க முடியும். பாடங்களில் மனசை தீவிரமாக ஈடுபடுத்துங்க. நிச்சயமா உங்க நினைவாற்றல் கை கொடுக்கும். நல்ல மதிப்பெண் பெற முடியும். பலருக்கும் படிச்சு முடிச்சதுமே நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். தொடர்ந்து நேர்முக தேர்வுகளை பங்கேற்கக்கூடியவங்களுக்கு வெற்றி நிச்சயம். வேலை பொறுத்த வரைக்குமே மனசுக்கு திருப்திகரமாக அமையும். உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா ஏற்பட போகுது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிலையால விஷ ஜந்துக்களால பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானமாக செயல்படுங்க. நீங்க கவனமா இருந்துட்டா பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படாது. கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவு அதிகமாகும். இருந்தாலும் கால்நடை மூலமா பண வருமானம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். குறிப்பா குரு சுக்கிரன் சுப பலத்தால பசுக்கள் முறையில சிறந்த அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல ஏற்படும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கிரக மாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். முக்கியமா இந்த நேரத்துல கொஞ்சம் அதிக பொறுப்பு இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே கிரக நிலை பொறுத்த வரைக்குமே குருவும் சுக்கிரனும் இந்த ரெண்டு கிரகமே பூர்ண சுப பலம் பெற்றிருக்கிறதால பெண்களுக்கு சிறப்பான நேரம். மணமாலைக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தா உங்க விருப்பம் போல உங்க கண்ணை கவரக்கூடிய ஒரு மணவாளன் அமைவார். வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஆனா மனசுல ஒரு நிறைவு, மகிழ்ச்சி நிச்சயமா ஏற்படும்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய நிலையில அடிக்கடி உடல் பாதிப்பு ஏற்படும். உடல் நிலையில கவனமா இருங்க. குடும்ப பிரச்சனை மன நிம்மதியை பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் ஓய்வெடுக்க பாருங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதை கட்டுப்படுத்துங்க. ஒரு முறை திருநள்ளாறு இல்லைன்னா திருக்கொள்ளிக்காடு, திருவிடை மருதூர் மாதிரி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அப்படி போக முடியாதவங்க சனிக்கிழமை நாட்கள்ல பகல் நேரத்துல ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு இரவுல உபவாசம் இருந்தா நல்ல பலன் கிடைக்கும். இரவுல பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்தாலும் சிறப்பு தான். தினமுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க சர்வ தோஷ பரிகாரமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர காண்டம் படிச்சுட்டு வர பாருங்க. இது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தினமுமே காகத்துக்கு எள் பருப்பு கொஞ்சமா நெய்யோட மூன்று சாத உருண்டையை வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மகத்தான புண்ணிய பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம்.
தை மாசத்தை பொறுத்த வரைக்குமே பத்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய தொழில் கிரகமாக திகழக்கூடிய காலபுருஷனுக்கு ஐந்தாம் கூடிய உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான். இதனால தெய்வ கடாட்சம், இறைவனுடைய அனுகூலம், சிவ கடாட்சத்தை பரிபூர்ணமா உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தளராம செயல்படுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மனசு இருக்கக்கூடிய குழப்பம் இல்லாம விலகும். யாருக்கிட்ட என்ன பேசணும், எதை செய்யணும்னு திட்டவட்டமா முடிவு செய்யுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம், அரசாங்கம் மூலமா ஆதாயம், சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு விருத்தி, குறிப்பா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, தொழிற்சாலை இயந்திரம் தொடர்பான வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த கண், காது, மூக்கு, துவாரம் மாதிரியான விஷயங்கள வியாதி உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஜீரண கோளாறு, குடல் வியாதி இது மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. பணி மாற்றம், இடம் மாற்றம், ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்திலுமே நல்ல மாற்றம் தான். தாய்மார்களாக இருந்தால் இந்த கை கால்களை ஏதாவது வலிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் மருத்துவம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே சரியாகும். வாத வியாதிகள் மூலமாக தேவையில்லாத மனபாரம் மட்டும் வந்து போகலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப உறவுக்கிடையே சந்தோஷம், முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படக்கூடிய நேரமா இந்த தை மாத காலகட்டம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முருகன் வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறந்த பலனா மேலுமே ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.